ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அரம் ரியல் எஸ்டேட் நம்ம கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் டீச்சர்ஸ் காலனி பகுதியில் ஒரு அழகான டூ பிஹெச்கே வீடு பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்குங்க இந்த வீடோட லேண்ட் சைஸ் பார்த்திங்கன்னா மூணு புள்ளி எழுபத்தஞ்சி சென்ட்டுங்க வெஸ்ட்டு சைட்டு நார்த்து மெயின் டோருங்க இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ോകുമാരി കുഞ്ഞ്ചോ സി സിത്ത डेनाथ गात